நண்பர்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 40 சென்ட் இடங்க நமக்கு கிடக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பனைமரம் ஊனியிருந்தோம். நானும் ஒரு சின்ன பையனும் வந்து ஊனியிருந்தோம். மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மழை நேரத்தில் ஊனியிருந்தோம். இப்போ வந்து மழை தூத்தி இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல வந்து மண் வந்து மம்படிச்சு வெட்ட முடியும். இங்க பாருங்க, என்ன இருக்கா, வெட்ட முடியுதா? இப்படி இல்லைன்னீங்களா இந்த கட்டாந்தரையாக இருக்கும், இந்த இடத்துல வெட்டவே முடியாது. இப்போ அந்த பனைகளை எப்படி தழுத்துருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்க தான் வந்திருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கருத்தில் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அது பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பனை இருக்குன்னு தெரியல. நம்ம பொலி ஓரமாக வச்சுருந்தோம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சக்கூடிய கமெண்ட்லாம் கருத்தில் சொல்லுங்கள், கருத்தை பூரா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் எப்படிலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதை பாருங்க, வாங்க. இன்னும் ஒன்று இருக்கா, இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது பாருங்க, இது வந்து எதுக்கு தெரியுமா இப்படி வெட்டி விடுவேன். இந்த மேல்ட்டால கட்டாந்தரை வந்து நமக்கு வந்து கொஞ்சம் காஞ்சி போய் இருக்கும் ரொம்ப. என்ன இருக்கா, இதுதான் மேல்ட்டால உள்ள தரை. ஆனால் கீழே உள்ள தரை வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அதனால் மேல்ட்டால வெட்டி விட்டோன்னு அந்த பனை வந்து கொஞ்சம் நல்லா பொது பொதுன்னு ஏவி வரும். இந்த களை பறிச்சு விட்ட மாதிரி செடிகளுக்கு களை பறிச்சு விட்டோம்னா வேர் வந்து கொஞ்சம் நல்லா பொது பொதுன்னு பாஞ்சு போகும். அதுக்கு தான் இப்படி கொத்தி விடுதோம். இது வந்து நம்ம கொத்து இந்த வடலையே இது வந்து இந்த பீலின்னு சொல்லுவோம் இதை. இந்த பீலி நம்ம கொத்திட்டாலும் சரி அது தழுத்து வந்துடும். ஏன்னா கீழே அடியில் தான் வேர் இருக்கும். அதை கொத்திட்டாலும் இது தொந்தி, இந்த தொந்தியில் கூந்தல் என்ன ஒன்று பாருங்க. அதாவது பனைமரம் வந்து இது வந்து நான் வெட்டு விட்டா இதெல்லாம் ஒன்றும் செய்யாது, ஆனால் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பனைமரம் வந்து ஒரு நம்ம எவ்வளோ அடி கேப் விடலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒன்றுனாலும் விடலாம். ஆனால் அந்த பனைமரம் தானாக வந்துடும். எவ்வளோ கேப் விடணும் அதெல்லாம் ஒரு அளவு கிடையாது. நீங்கள் எவ்வளோ கேப்புன்னு விடலாம், ஒரு மைல் கேப்பும் விடலாம், ஒரு அடி கேப்பும் விடலாம். ஒரு பனைக்கு இடையில அழகாக தழுத்து தழுத்து வரும். இந்த பனைமரம் வந்து தென்னை மரம் மாதிரிலாம் அந்த எலும்பிட்டு கிடக்காது, நல்லா எப்படி வந்துடும். மேலே வந்ததுக்கப்புறம் அது தனித்தனியாக பிரிய ஆரம்பிச்சிடும். ரெண்டும் ஒட்டி வச்சுருக்கோன்னு வைங்களேன், இப்படி ரெண்டு பனையை இப்படி தழுக்க ஆரம்பிச்சிடும். தழுக்க ஆரம்பிச்சோன்னே ரெண்டும் நல்லா வீரியமாக மேலே போனோடனே விரிஞ்சிருமா மண்டை விரிஞ்சோடனே அது நல்லா ஒவ்வொரு மட்டைக்கு இடை இடையே இல்லாமல் நல்லா காய்ப்பு காய்க்க ஆரம்பிச்சா நொங்கு நல்லா காய்க்கும். வாங்க அடுத்த இடத்துக்கு அதுவா. இது வந்து நமக்கு வந்து வச்ச இடம்லாம் நமக்கு தெரியாது. நம்ம எந்த இடத்துல தழுத்துருக்கோ அந்த இடத்துல கொத்தி மட்டும் விட போகிறோம், அவ்வளோதான். இங்கே வாங்க, என்ன வந்து போயிருங்க முக்கில். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னியும் முண்டும். நம்ம பனைமரம் வச்சு விட்ருக்கோமா, அந்த பன்னி வந்து இந்த கிழங்கு திங்கைக்கு வரும். அதனால் கொஞ்சம் ஆழமாக வைக்கணும். இது முளைக்க வைக்கும்போதே 2-3 ஒரு 10 காணுக்கிட்ட அந்த பன்னியை முண்டி முண்டி போட்டுது. நம்ம தோண்டி வைக்கும்போதே என்னது தோண்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அது முண்டி போட்டுது. அதுக்கு ரிட்டுன்னு அந்த இடத்துல வந்து வச்சிடணும். இது ஒன்று கிடக்கா, இது கூந்தல், இது அதில் உள்ளதாக கூட இருக்கலாம். வேறு அப்படியே வாங்க. அப்புறம் இங்கே வாங்க, என்ன ஒன்று இருக்குங்க. இது நல்லா பீலி பெருசாக வந்திருக்கு.
இது வந்து கொஞ்சம் பாறை, ஆனால் நம்ம வந்து இந்த சைடு தள்ளி வச்சுருக்கோம். இந்த இடத்துல கீழே பாறையில் பனை வச்சாலும் சரி, ஒரு உலகாண்டு ஒரு பொந்து மாதிரி வேறு இருந்தாலும் சரி, அது வந்து கீழே வரைக்கும் போயிடும். அடியில் போய் நின்றுட்டு வேறு நல்லா பரப்பி அந்த பனை மரம் பாறை இருக்குன்னா அந்த பாறையை சுற்றி வேறு பரப்பி ஸ்ட்ராங்காக நின்றுக்கிடும். அதுதான் பனை மரத்தோட ஸ்பெஷல். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, பாறைக்கு இடக்குள்ளெல்லாம் பனை நிற்கும். அதெல்லாம் எப்படின்னா மழையிலலாம் பனை எப்படி நிற்கும்னு பார்த்தீங்கன்னா, பனங்காய் வந்து பனை மரத்தில் விழும் நம்ம வயக்காட்டில் வெடி. அதை வந்து கரடி வந்து தூக்கிட்டு போயிடும். தூக்கிட்டு போய் தெங்கைக்காண்டி தூக்கிட்டு போயிடும். பனங்காய் வந்து கரடி வந்து விரும்பி சாப்பிடும். தூக்கிட்டு போனோடனே அது அங்கேயே அப்படியே சும்மா போடுறது தான். மழை பெஞ்சோடனே அப்படியே அது வந்து ஏதாவது கல் எடுக்கல எதையாவது கிடந்துட்டு அப்படியே தழுத்து வர்றது தான். அப்படி தான் பனை மரம்லாம் பெறுவது. ஆனால் இப்போதைக்கு அப்படிலாம் நடக்கிறது வாய்ப்பே இல்லை. ஏன்னா கரடி கரடிலாம் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி. நம்ம ஊர் காட்டை சுற்றி காட்டு அப்படியே பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு 250-300 மீட்டர் இருக்கும். 300 அரை கிலோமீட்டர் வந்துடும், 500 மீட்டர் வந்துடும். அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைகள். தெரியுதா உங்களுக்கு? மேற்கு தொடர்ச்சி மலைகள், நம்ம ஊரில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள். அது அங்கே மேற்கு கிட்டத்தக்க அதான் மேற்கு தொடர்ச்சி மலைகள். இங்கேருந்து கரடி நிறையா வரும். அந்த வரக்கூடிய கரடி எல்லாம் இப்போ ஆள்கள் நிறையா இருக்கிறதுனால இந்த வயக்காட்டிலலாம் வேலி போட்டு எல்லாம் பண்ணுறதுனால ரொம்ப வரத்து கம்மி. அப்போ இந்த பனை எல்லாம் எப்படி பரவணும்னு கேட்டிங்கன்னா பரவாது, நம்ம தான் பரப்பணும். அது நம்மளோட கடமை. வாங்க அடுத்த பனையை பார்க்கலாம். நான் வந்து பாருங்க, அது எல்லா பனையுமே நான் போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கொத்தி விட்டுருப்பேன். ஆனால் இது வந்து எப்படியும் மறைஞ்சிருக்குது. 2 வாரத்துக்கு முன்னாடி இல்லை, 2 மாதம் முன்னாடி தான் வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வாரோம். என்ன வந்து பாருங்க, இதெல்லாம் கொத்தி விட்டது தெரியுதா? இப்போ அது கொத்தி விடாதது, இது கொத்தி விட்டது. ரொம்பலாம் ஆழமாக தோண்டக்கூடாது, லைட்டாக மேல்ட்டால மட்டும் தான் அந்த மண் மேல்ட்டால உள்ள மண் காஞ்சி போய் இருக்கும். அதை மட்டும் பேத்து விடணும். அவ்வளோதான். வாங்க அடுத்தது. அதுக்கடுத்துனா பனைமரம் விதைக்கான மெத்தட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அந்த வீடியோனா பார்த்துக்கோங்க. அந்த வீடியோட லிங்க் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் போய் வீடியோஸில் சர்ச் பண்ணுங்கள். பனங்கொட்டை விதைக்கிற வீடியோன்னு சொல்லி ஒரு 16 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் இருக்கும். இப்போ அந்த இதில் ஒரு சின்னதாக ஷார்ட்டில் போட்டுருதான் பாருங்கள், பனைமரம் எப்படி விதைக்கணும்னு. அதாவது இப்படி கொத்திட்டு அந்த பனைமரத்தை விதைச்சிடலாம். சரியா? நம்ம ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே உள்ள மண் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த பனைமரம் அப்போ தான் வேர் போட்டு கீழே வரும்போது அந்த கொட்டை வந்து வேர் போடும்போது அந்த கட்டாந்தரையில் போய் வேர் போட முடியாது. அதனால் கொஞ்சம் இருக்கா இவ்வளோ அளவு தோண்டிடணும். தோண்டிட்டு மண் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இந்த இடத்துல பனங்கொட்டையை வச்சிடணும். வச்சுட்டு மூடிட்டு இப்படி ஒரு மிதி மிதிச்சிட்டோம்னா மேய்க்கால தான் இருக்கணும். அப்போ தான் பனை மரம் தண்ணி மழை பெஞ்சா மழை தண்ணி வந்து உள்ளே இறங்கி தண்ணி அதை குடிக்கும். இப்படி இருந்தால் நம்ம கீழே விளக்காடுக்கு ஆழம் தோண்டிருக்கோம். விளக்காடு வந்து அதோட வேர் வந்து நல்லா வீரியமாக போயிடும். போயிட்டு அதுக்கப்புறம் அது வேறு நல்லா செலுத்திடும். செலுத்தினக்கப்புறம் பனை வந்து படாத சீக்கிரத்தில் நம்ம கட்டாந்தரையில் ஒரு வெட்டு வெட்டிட்டு கட்டாந்தரையில் சொன்னீங்களே அது சீக்கிரத்தில் தழுக்காது. பனை மட்டும் ரொம்ப ஆழமாக போட்டுறக்கூடாது. ஆழமாக போட்டாச்சுன்னா அது மெல்ல ஹெவி மேலே வந்துக்கிடாது. ஒரு மழை பெய்யாமல் காஞ்சிக்கிட்டீங்களே அப்படியே காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வாங்க அடுத்த பனை காட்டலாம். இது பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் யாரும் பனை மரம் வைக்கணும் எப்படி வைக்கணும்னு தெரியல, சும்மா வச்சு விட்ருக்கேன் தழுக்கல அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எப்படினாலும் வச்சா தழுக்கும். இது வந்து மணல் காடு, எப்படி வச்சாலும் தழுத்துரும். கீழே வேணால் மணல் காடு கிடையாது, கீழே பூராமே கட்டாந்தரை தான். அதனால் வைக்கக்கூடிய விதத்தை பொறுத்து இருக்குது. நான் வந்து பிக்காஸ் கொண்டு வந்திருந்தேன் போன தடவை. அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கும் கமெண்ட் சொல்லுங்கள். எப்படி தானே வாங்க அடுத்த பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று இருக்கு பாருங்க, இது தழுத்து வருது, உள்ளே பிடி இருக்குது. வெள்கால் தெரிஞ்சுன்னா பண்ணி வந்து மூடிட்டு போயிடும். அதனால் வந்து மூடி போட்டுடணும். என்ன பண்ணுறது பாருங்க, இதெல்லாம் பண்ணி முண்டுன்னு தான் நினைக்கிறேன். பண்ணி முண்டி போட்ட மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு காக்ரஸ் கம்பு வச்சுருந்தோம். காக்ரஸ்னால் ஒரு மரம் உண்டு, அந்த மரம் வச்சுருந்தோம். அந்த மரம் தழுக்கலை. அது வந்து தண்ணிலாம் ஊற்றாண்டாம் நம்ம இப்போ நல்லா அது வந்து பிசுனு மாதிரி இருக்கும். அந்த பிசுனு வந்து சீக்கிரத்தில் அந்த மரத்தை காயவே விடாது. 2 மாதம்னால அந்த கம்பு வெட்டி போட்டோம்னா அப்படியே கிடக்கும். மண்ணில் லைட்டாக பட்டிருந்தாலும் போதும் தழுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மரம் வந்து ரொம்ப கோடை. இப்போ தான் மழை தூத்திருக்கு. ஒரு 4-5 மாதம் விட்டு ரொம்ப கோடை. அவ்வளோ நாள் நம்மளாம் எப்படி நம்ம 2 நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க முடியும், அது எப்படி தாக்கு பிடிக்கும்? வாங்க சரி அப்படியே நிறுத்திக்காங்க.
சாப்பிடுங்க.
அடிக்க அதனால் இந்த இடத்துலலாம் வச்சுருந்தோம். இது வந்து அந்த முள்ளுக்கு அப்புறம் உள்ள இதில் ஜாயிண்ட் ஆகுது. வாங்க அப்படியே வாங்க. தொந்தி பூரா வெளியே கிடக்கு. இதுதான் பன்னியோட அட்டகாசம். பன்னிகள் தொல்லைகள். சரி எல்லாம் போக தான் மிச்சம் நமக்கு. இன்னொன்று தள்ளி போயிருங்க, தெரியுதா உங்களுக்கு? இது கொஞ்சம் இந்த பாறை வந்து அப்படியே சாய்ப்பாக கீழே வரைக்கும் இருக்குது. எவ்வளோ காடு இருக்குன்னு தெரியல. சரி பணத்தை அழுத்தா தழுக்கும், தழுக்கெல்லாம் நம்ம அங்கே தள்ளி பண்ணி வச்சிட வேண்டியதான். ஏன்னா அந்த இடத்துல பாறை போகிறோம், அந்த இடத்துல நம்ம எந்த ஒரு பருவமும் பண்ண முடியாது. அதனால் ஏதாவது ஒரு மரத்தை வச்சுட்டாங்கன்னா பாட்டு நிற்கும். இதில் 2 கூந்தல் கிடக்குங்க வெளியே. அப்புறம் இதுதான் புளிமுக்கு. புளிமுக்கு காமிச்சிக்க அந்த பெரிய கல் தான் புளிமுக்கு. புளிமுக்கில் ஒரு பணம் வைக்கலாம்னு பார்த்தா அந்த கரெக்டாக பாறை கீழே பாருங்க, கீழே போகிறோம் கரெக்டாக பாறை அந்த முக்கில். அதனால நின்று வச்சுட்டேன் இருக்கட்டும். சரி இது நல்லா தழுத்து வருது கொஞ்சம். என்ன ஒன்று பாருங்க, என்ன ஒன்று வருது பாருங்க.
லைட்டாக மண்ணை கொத்தி மட்டும் விட்டால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். இப்போதைக்கு தழுத்ததுக்கப்புறம் கீழே வந்து மட்டும் அதுக்கு முன்னோட்டு உள்ளதெல்லாம் வராமல் இருக்கிறதெல்லாம் அது வந்து வந்துச்சுன்னா கொத்தி விட்டுற வேண்டியதான். வராத பட்சத்தில் அதே வந்துடும். இப்போ நம்ம கொத்தி கூடோம்னா கொத்தி விட்டோம்னா கொஞ்சம் வீரியமாக தழுத்து வரும், கொஞ்சம் ஃப்ரீயாக தழுத்து வரும், அவ்வளோதான். கரெக்டாக இதுதான் புளி. புளியிலேருந்து ஒரு 2 அடி, 2 அடி இல்லை 1 அடி. அந்த பனைமரம் எவ்வளோ விரியும் அதை பார்த்துட்டு போடணும். பனைமரம் வைங்க, உங்கள் இடத்துல வைங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்த இடத்துல வச்சுட்டு சண்டை போட்டு கிடக்கக்கூடாது. இதுதான் புளி. வாங்க, வேறு என்ன ஒன்று இருக்கா? வேறு பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று பாருங்க. இது வந்து கரெக்டாக சென்டரில் நிற்கு. இது வந்து கொஞ்சம் பெருசான கூட வெட்டி தூர போட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இதே மாதிரிலாம் வைக்கக்கூடாது. பிறகு அவங்களுக்கு பனையா நமக்கு பனையான்னு சொல்லி சண்டை வரும். பொலியில் நிற்கக்கூடிய பனை மரம் எதுவுமே இருக்கக்கூடாது. பார்டருங்கிறது பார்டர் மட்டும்தான், அதில் நிற்கக்கூடிய எதுவுமே யாருக்குமே சொந்த முடியாது. அதை வெட்டி தூர போட்டுறணும். இது பெருசாக டிப்பு வெட்டினோம்னா தழுத்து தழுத்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு இது பாருங்க, வாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு வேப்ப மரம் வச்சுருந்தேன். இந்த மண்ணு கொஞ்சிருக்கேன்னு இந்த இருக்க வேப்ப ஒரு பெரிய மரத்தை கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு நல்ல மரத்தை பிடிங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், தழுக்கலை. வேறு என்ன பண்ணுறது? இந்த பனையெல்லாம் நம்ம வந்து பண்ணை பிடிச்சிருந்தோம். பண்ணை பிடிச்சிருந்தோம். இதுதான் சின்னது நம்ம வச்சது. அது வந்து அதுவே தழுத்தது. முன்னாடி தான் நம்ம இந்த இடத்த வந்து சும்மா போடக்கூடாதுன்னு சொல்லி உழுதடிச்சு போடுவோம் வண்டி வச்சு. உழுதடிச்சு போடும்போது இந்த பனையிலேருந்து அந்த பனங்க வந்து வண்டியில ஓடி பரவி எங்கெல்லாம் விழுந்துருக்கு. மாடு கிட்டலாம் சீப்பும் போது அங்கேயும் தூக்கிட்டு போயிருக்குது. சரி, அப்படியே எங்கே வாங்க சாப்பிடுங்க. அப்படியா அப்படியா. இருக்கிற பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று இருக்குது. இதுலேயும் பொலியில் தான் இருக்குது. இது யாரும் வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. பொலியில் வைக்கக்கூடாது, நம்ம வெட்டி தூர போட்டுறணும். ஒன்று உள்ளே தள்ளிக்கணும், இல்லை அங்கே தள்ளிக்கணும், இல்லை இங்கே தள்ளிக்கணும். அடுத்து இதுதான் கட்டாந்தரை. இப்படி இருக்கிறத கொஞ்சம் வெட்டி விட்டோம்னா அது அடுத்து இருக்கும். வாங்க, அப்புறம் என்ன ஒன்று இருக்குது? ஆமாம், ஸ்டாப் பண்ணிக்க. இதில் ஒரு பண்ணி பாருங்க எப்படி உள்ளேருந்து வெளியே வருது. இது நம்ம வைக்கல, நம்ம வச்ச புறாமே சின்னதாக வர்றது மட்டும்தான் சின்னதாக நம்ம வர வச்சது. இது புறாமே அதுக்கு முன்னாடி தானாக விழுந்தது. நம்ம முதல்ல முன்னாடி காலத்துல இதே மாதிரி ஒரு அறிவுலாம் இருந்திருந்துன்னா நிறையா முதல்ல வச்சு விட்ருக்கலாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஞானம் கிடச்சிது, நல்லதாக வச்சோம். அப்படியாங்களா?
இங்கே ஒன்று இருக்கு.
இன்னொன்று இருக்கும். இது மறந்தாச்சுங்க. என்ன இருக்கா? இது கட்டாந்தரை தெரியுதா? ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா மண் வந்து ஈரமாக இருக்கும். கீழே உள்ள மண் வந்து ஈரமாக இருக்கும். இந்த மேலே உள்ள மண்ணை வந்து அதை பிழிச்சு வந்துக்கிடாது. அதை பிழிச்சு வர்றதுக்கு தான் நம்ம இப்படி கொத்தி விடுவோம். எப்படி கொத்தும் பாருங்க. அதோட 4 சைடும் மேல்ட்டால மட்டும் கொத்தி விட்டுட்டு அந்த மண்ணை அப்படியே போட்டோம்னு வைங்களேன், மழை பெஞ்சிச்சுன்னா அந்த மண் வந்து நல்லா தண்ணியை குடிக்கும். இந்த மண் வந்து நல்லா தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே உறிஞ்சி வச்சுக்கிடும். அந்த செடிக்கு நல்லா யூஸ் ஆகும். வாங்க, இது கட்டாந்தரையாக இருந்தீங்களா அந்த தண்ணி வந்து அப்படியே சரிஞ்சு போயிடும், வடிஞ்சு வடிஞ்சு ஒவ்வொரு இடத்துக்கும் போயிடும். அதனால கொஞ்சம் அதனால தான் கொத்தி விடுவோம். ஓகேங்க. எப்படின்னா இங்கே வந்து இந்த முக்கு என்ன இருக்கா? இதுதான் முக்கு. இந்த முக்கு என்ன இருக்கா? இது தெரியுதா? இருக்கு பாருங்க. இதுதான் இந்த முக்கில் உள்ளது. சரி, அப்படியே கிழக்கு நிற்கணுமே. இது வந்து என்ன ஒன்று நிற்குது. இது வந்து அதுவே இந்த பனையிலேருந்து விழுந்தது. இது வந்து நம்ம பனை கிடையாது, அவங்க பனை, வேற ஆள் பனை. இந்த பனையெல்லாம் வெட்டிட வேண்டியதான். ஏன்னா கொலையில் நிற்குது, நாளைக்கு பிறகு ஆபத்தாகும். அப்படியே வாங்க. எத்தனை எனக்குன்னு தெரில. இது நிறைய பண்ணி வேற முண்டி போட்டு நம்ம வச்சது புறாத்தையும். அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது ஒன்று இருக்குது. இது வந்து எப்படின்னா தோண்டணும். தோண்டினது கரெக்டாக பாறை பாறை எப்படி இருக்குன்னா அப்படியே கிளிய நல்லா கூடுற மாதிரி இருக்குது பாறை. அதில் கொண்டு மண்ணள்ளி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பனையை பிடிங்கி பார்க்கும், பாறையில் சுற்றி வேறு அப்படியே கீழே போகாமல் அப்படியே உருண்டையாக வேறு இப்படி இருக்குது உருண்டையாக. அதனால் அதை எடுத்துட்டோம். அப்புறம் எடுத்துகிட்டு ரிட்டன் மண்ணள்ளி போட்டு வச்சோம். அது வந்துச்சுன்னா வந்துடும், வரலன்னா வேறு இடத்துல வச்சுட வேண்டியதான். இது வேறுங்க. இது இப்போ தான் தழுத்து வந்திருக்கு. இதான் நான் சொல்ல ஈஸியாக இருக்கும். மழை பெய்யுதுன்னு வைங்களேன், இப்போ நம்ம தண்ணியை ஊற்றுறோம்னு நினைச்சோம்னா தண்ணி வந்து அப்படியே வேறு இடத்துக்கு படிய ஆரம்பிச்சிடும், ஓட ஆரம்பிச்சிடும் தண்ணி. அதனால் அந்த செடிக்கு எவ்வளோ போகணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுல 10% கூட போகாது. அதனால் கொஞ்சம் 4 சைடும் இப்படி கொத்தி விட்டோன்னு வைங்களேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றினோன்னு வைங்களேன், இந்த மண் இருக்கா, இது வந்து பொது பொது நம்ம விரிச்சு விட்ட மண். இந்த மண் நல்லா குடிக்கும் தண்ணியை. எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் குடிச்சிரும். குடிச்சிட்டு நல்லா மண் கோந்துடும். சரியா? கோந்தோடனே இந்த செடிக்கான தண்ணியை கீழே விட ஆரம்பிச்சிடும். எவ்வளோக்குள்ள பள்ளம் இருக்கோ அவ்வளோக்குள்ள நல்லா பிடிச்சி வச்சுக்கிடும். அதுக்கு தான் கொத்தி விடுவோம். இன்னொன்று இருக்குங்க. இதுவும் இப்போ வந்து தான். பனை மரத்தை மூடி போட்டாலும் பரவாயில்ல, வாடு தழுத்துரும். ஆனால் ரொம்ப ஆழமாக ரொம்ப மண் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கஷ்டப்படும்.
என்ன இருக்கா அங்கே பாருங்க, பன்னி முண்டுன்னு சொன்னோம்ல, இது வந்து தழுத்து வந்தே கூட பன்னி முண்டி இருக்குது. ஏன்னா பன்னி வந்து அவ்வளோ ஆழத்துக்கு தோண்டிடாது கிழங்க. அதனால இந்த கிழங்கு வந்து கீழேருந்தே வந்திருக்கு. அது எவ்வளோ காடு வெட்டிருக்கு, வெட்டினாலும் வந்துடும். அந்த அடியில் சென்டரில் வந்து அந்த கிழங்குல உள்ள மண்டை கீழே இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல போய் அது கடிச்சிட்டுனா தான் அது தழுக்காது சீக்கிரத்தில். இது வந்து நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம், லைட்டாக மூடி போட்டு போனால் போதும். அதுக்கு தேவையான தண்ணி அதை எடுத்துக்கிடும். இன்னும் வந்துருக்கணும் அப்படிங்க. அப்படியே இது வந்து கூந்தல். அது வந்து மம்பட்டியில் கொத்து போட்டுச்சுன்னா வலிக்கும். மம்பட்டி வந்து வெட்டு பிடிக்காது. அது நல்லா காஞ்சது இல்லை. அப்புறம் இதெல்லாம் கட்டிட்டு நல்லா கட்டாந்தரை, கீழேயும் கட்டாந்தரை தான். எப்படி தழுக்குதுன்னு தெரியல, நாங்கள் பார்ப்போம். அப்படியே இங்கே இதுதான் பொலி. அதுதான் இதுதான் பொலிக்கல். இது வந்து பெரிய கல்லை நோட்டி வைக்கணும். தர வச்சுக்கலாம். அப்புறம் இது என்னடா கம்பு கிடக்குன்னு பார்த்திங்க, நம்ம சுற்றி காக்கரசு வாசமட்ட கம்பு வச்சுருந்தோம். அந்த கம்பு என்ன பொலி இருக்கா, என்ன பொலி லைனாக வச்சுருந்தோம். ஒன்றுமே தழுக்கலை. தழுத்து வந்திருந்தாலும் இங்கே மாடு மேய்ப்போம் தெரியுமா, இது வந்து வேலையில் நமக்கு போடலை. மாடு மேய்க்கும் போது அந்த மாடு கொம்பை உரசும் போது கம்பை கம்பை ஆட்டி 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 கம்பு தழுக்கலை. அது நம்ம தான் அடைக்கல, அது நம்ம மேலே தான் தப்பு. நம்ம வேலி போட்டு வச்சுருந்தோம்னா ஒன்றும் செய்யாது. அப்படியே வந்திருக்கா. அதாவது இது நம்ம சென்டரில் வச்சுருக்கலாம்னு இப்போ சென்டர்லலாம் நம்ம வைக்கல, ஓரத்தில் மட்டும் தான். சென்டரில் வச்சோம்னா ஏதோ ஒரு பருவம் சோளங்கள்லாம் போட்டோன்னு வைங்களேன், நம்ம மாட்டுக்கு எதுவும் போட்டோம்னா அதை வண்டியை வச்சு உழுதடிக்கும் போது சிரமப்படும். அதனால் சென்டரில் வைக்கல, ஓரத்தில் மட்டும் தான் வச்சுருக்கோம். இன்னும் வந்துருக்கு பாருங்க.
சரி, இது இந்த முக்கில் வச்சு தான் தழுக்கவே இல்லை. என்ன இருக்குது? இதுதான் இந்த முக்கு. இந்த முக்கு இந்த முக்கு அப்படியே போகும். ஆனால் இந்த முக்கில் வச்சது மட்டும் தழுக்கவே இல்லை. அது ஏன்னு கேட்டிங்கன்னா எதுக்குன்னு எனக்கே தெரியல. நான் 2 டைம் வச்சுருந்தேன், 2 டைம் வச்சு தழுக்கவே இல்லை. சரி, அது இன்னொரு நாள் வந்துட்டு பனங்காய் இப்போ சீசன் கிடையாது. பனங்காய் இருக்கும்போது பனங்காய் விதைச்சிட வேண்டியதான். அது பார்த்தீங்கன்னா பனங்காய் விதைக்கும் போதுமே ஒத்த கொட்டை இருக்குது, 2 கொட்டை இருக்குது, 3 கொட்டை இருக்குது, 4 கொட்டை இருக்குது, 5 கொட்டை இருக்குது, 3 இருக்குது. அதில் ஒத்த கொட்டை பனங்காய் இருக்குது தெரியுமா? அதுதான் பெண் பனை, நொங்கு காய்க்கூடிய பனை. அந்த பனங்காவை பார்த்து தேடி தேடி தான் நிறையா வச்சோம். ஏன்னா அப்போ தான் அடுத்த ஒரு பனை கிடச்சுன்னா நொங்கு காய்க்கிற பனை அடிச்சா அதுலேருந்து ஒரு 5-6 பனங்காய் நம்ம பக்கத்தில் பரவி விழுந்தோ யாரோ தூக்கிட்டு போயோ எப்படியோ அது ஒரு பனை மரமாகும். அதனால தான் அப்படி வச்சிருக்கு. நம்ம ஆண் பனையை வச்சு வேஸ்ட்டு தான். ஏன்னா அது வந்து இப்போ நம்ம பதனி எடுக்க மட்டும் யூஸ் ஆகும், மற்றபடி அது வேஸ்ட் தான். இன்னொன்று இருக்குது, இதெல்லாம் கட்டாந்திர நல்லா காஞ்சிட்டு தெரியுதா? என்ன இருக்கு பாருங்க. சரி, அப்படியேவா? இது மட்டும் ஏன் பெருசாக ஊற்றுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப கட்டாந்தரை. அதனால் இந்த இடத்துல வந்து நிறைய தோண்டி போட்டோம்னா தண்ணி நிறையா குடிச்சு வச்சுக்கிடும். சரி சரி, இதுலலாம் நிறையா வச்சிருந்தோம், ஒன்றையும் காணல. வாங்க. சரி, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சு. இந்த இருக்கா பைக்கு, இதுலேருந்து தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அங்கோடு சுற்றி அப்படியே இங்கோடி வந்து இன்னும் இதிலோடி வந்து இந்த மரம் வாச மரம் நமக்கு தான். மரத்தை பார்த்துருந்தோம். பறவை என்ன இருக்குது பாருங்க, இன்னொரு பனை மரம் இருக்குது பாருங்க. இது ஒன்று, அது ஒன்று, அப்புறம் அதில் ஒரு 2 இருந்துச்சு. அந்த ஒரு 3மே அதுவே தழுத்தது தான், நம்ம வந்து தழுக்க வைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரீசன் என்னென்னா, இது வந்து சொல்லிக்கு வந்து என்னென்னா, நம்ம மரம் வைக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கல. நம்ம ஊரில் இந்த வீடியோ எடுத்து போடுறது யாருக்குமே பிடிக்கல. என்னென்னு கேட்டிங்கன்னா, இருக்கா, இது வந்து ஒரு காக்கிரஸ் கம்பு. இது நான் இதில் வச்சே தான் 2 கம்பு வச்சுருந்தேன். 2 கம்பும் நல்லா கொழுந்து விட்டு தழுத்துச்சு. தழுத்த கம்பை யார் வெட்டுனானே தெரில. நான் வந்து ஆள் கண்டுபிடிக்க முடியல. ஆள் கண்டுபிடிச்சிருந்தோம்னா அன்றைக்கி நடக்கிறதே வேறு. எனக்கு அது ரொம்ப டென்ஷன் ஆயிருந்தேன்னா வச்சு தழுக்க வச்சு அது தழுத்துட்டுது நல்லா. மேலே 2-3 கவுனு நல்லா பெருசாக வந்துட்டு வந்தது. அப்போ தான் வச்சு 2 மாதம் 1 மாதம் இருக்கும். வந்துட்டு ஒரு நாள் வந்து பார்க்க மூட்டோடு வெட்டி போட்டிருக்கு தர ஒட்டில். எனக்கு அது மண்டை சூடாகிட்டு என்ன இருக்கு பாருங்க காக்கிரஸ் கம்பு.
அப்புறம் என்ன செய்ய, அந்த கம்பை என்ன நம்ம வச்சு என்ன செய்ய முடியும், அலைய முடியும் அப்படின்னு சொல்லி ஆள் வரட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இது வெட்டின தடம்லாம் போயிட்டுது. அதை வெட்டின தடம் நமக்கு தெரியும், சரிப்பாக வெட்டியிருப்பாங்க. அருவா வச்சு வெட்டினது ஒரே வெட்டு தான். யார் வெட்டினது தெரியல. ரெண்டு கம்பு வச்சுருந்தேன் இதே இடத்துல தான். நான் இதில் ஒன்று வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் ஒன்று வச்சுருந்தேன். போலி உரமாக இருக்குன்னு சொல்லி வச்சுருந்தேன். யார் உடச்சானே தெரில. ஆனால் அவங்களுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடச்சிக்கிடும். ஆனால் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு அவங்க ஒன்றும் நல்லா இருக்க போகிறதில்ல. அதனால் நம்மளும் அவங்கள ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஆளை கண்ணில் அமுட்டாங்கன்னா நான் ஏதாவது நல்லா வசத்தப்பாக கேட்கணுன்னு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் யாரும் அடுத்தவங்கள தொந்தரவு பண்ணணும்னு நினைக்காங்க. முதல்ல தான் வேலை உண்டு தான் இது உண்டுன்னு சொல்லி போயிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய பாருங்கள். அடுத்தவங்களுக்கு கஷ்டப்படுத்திக்க மட்டும் பார்க்காங்க, சரியா? இதான் என்னோடய கருத்து. ஏன்னா நான் மரம் வைக்கிறது கூட யாருக்கும் பிடிக்கல. இது நான் அவங்க இடத்துலயே வைக்க போகிறேன், என் இடத்துல எங்கள் சொந்த இடத்துல தான் நான் வைக்க போகிறேன், சரியா? இதுதான் நமக்கு பிடிக்காதது. அதனால் யாருன்னு தெரில, நம்ம ஊருக்காரங்க யாரும் பார்த்தீங்கன்னா அதை சொல்லுங்கள். யாருன்னு தெரில எனக்கு. ஆள் எப்படி வெட்டுறீங்க, எதுக்கு வெட்டினாங்கன்னு தெரில. நல்லா தழுத்து வந்துட்டு இருந்த மரம், இந்த மரத்தையும் வெட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மரம் வந்து ஆனால் பெரிய மரமாக இருக்கணுன்னே வெட்ட முடியலை. இந்த ஒரு மரம் தான் நம்ம இடத்துல நிற்குது. இப்போ பனை மரம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு மரம் பெரிய மரம், வாசமரம் மரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுது. ரொம்ப வளவலன்னு பேசாண்டாம். அதுக்கப்புறம் உங்கள் வீடியோ, இந்த வீடியோக்கான கருத்து வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பனைமரம் எப்படி வைக்கணும், எப்படி அதை பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி வீட்டில் பனைமரம் வைக்கிறது போட்டிருந்தோம். இப்போ வந்து அதை கொத்தி விட்றது. அதுக்கப்புறம் வர வர போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும், என்ன ஒரு டவுட் இருந்தாலும் அதை கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம சேனலில் வந்து நிறையா வீடியோ போட்டிருப்போம். எல்லா வீடியோவும் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.